Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பாலக்காடு, கேரளா பாலக்காடு ஸ்பெஷல் kulukkisarbath செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். தேவையான பொருளை பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு சப்ஜா விதை 2 டீஸ்பூன் எடுத்துங்க. அதில் தண்ணியை ஊற்றி ஒரு 15 நிமிஷம் 15 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பொசு பொசுன்னு இந்த மாதிரி வந்துடும், நல்லா உப்பசமாக. எலுமிச்சைப்பழம், ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிடுங்க. ரெண்டு பக்கமும் சைடில் கட் பண்ணிவிட்டு சென்டரில் இருக்க சர்க்கிள் ஷேப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா ஜூஸ் அப்போ தான் வந்து ரெண்டு பக்கத்தில் இருந்தும் நம்மளுக்கு கிடைக்கும். நீட்டு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டு கத்தியை வச்சு நீல வாக்கில் கீறி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம சர்பத்தில் போடும்போது அந்த காரம் வந்து ஜூஸ் வந்து இறங்கும். ஸோ ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச எலுமிச்சையை போட்டுக்கிட்டேன். எலுமிச்சை பழத்தை 1 டீஸ்பூன் உப்பு போட்டாச்சு. 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறோம். ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்கிறோம். அதை நம்ம அதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஊற வச்ச சப்ஜா விதையை அதில் ஒரு 3 டீஸ்பூன் நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து பாலக்காடில் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த kulukkisarbath. ஸோ வெயில் காலத்தில் summer சீசனில் நல்லாயிருக்கும், நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாயை அதில் போட்டுக்கிறோம். ஐஸ் கட்டி எடுத்துக்கிறோம். ஐஸ் கட்டியை ஒரு 2 ஐஸ் கட்டியை போட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணுறோம், வாட்டர். இப்போது எப்படி நம்ம வந்து குலுக்கி சர்பத்தை எப்படி குலுக்குறதுன்னு நம்ம பார்க்குறோம். ஒரு கிளாஸ் எடுத்துங்க, சில்வர் கிளாஸ் எடுத்துக்கிட்டோம். அதை மேலே வச்சுட்டு மேலே ஒரு தட்டு தட்டிட்டு ரெண்டுத்தையும் வச்சுட்டு நம்ம ஷேக் பண்ணோன்னா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகும். பட்டு வந்து நான் வச்சுருக்கிறது வந்து டாப்பில் வந்து சர்க்கிளாக இல்லை, கொஞ்சம் ஜிக்ஸாக்காக இருக்குது கிளாஸ். நல்லா நீங்கள் பாருங்களேன். ஸோ அதனால் வந்து தண்ணி வந்து வெளியே வந்துருச்சு. சர்க்கிள் ஷேப்பில் நீங்கள் வச்சு கிளாஸை வச்சுட்டு நல்லா நீங்கள் ஷேக் பண்ணிங்கன்னா தண்ணி லீக் ஆகாது. நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து நம்ம புதினா ஒரு 4 இலை புதினா போட்டுக்கிறோம், மின்ட் வாசனைக்கோசம். நீங்கள் தைரியமாக வந்து அதை ஷேக் பண்ணலாம், தண்ணி கொஞ்சம் கூட லீக் ஆகாது நீங்கள் பண்ணிங்கன்னா. அப்படி உங்களுக்கு தெரில அப்படின்னா டீஸ்பூனை கலருங்க, இல்லைனா வந்து ஒரு டப்பாவில் போட்டு மூடிட்டு அதில் போட்டு கூட நம்ம ஷேக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. kulukkisarbath ரெடி ஆகிடுச்சு. பாலக்காடு ஸ்பெஷல் கேரளாவில். பாருங்கள், பார்க்க எப்படி இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ வெயில் காலத்துக்கு நல்லது. summer சீசனில் நீங்கள் இப்போ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வெளியே போய் வாங்குறது என்ன, சப்ஜா விதை மட்டும்தான் வெளியே வாங்க போகிறீங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
So beat it. But you wanna be bad, just beat it.